வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கூன் புட்டு பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த ஸ்வீட்டு இதுக்கு வந்து ஏதோ ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து பொடிச்ச வெல்லம், அது அதே கப்பில் 3 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அந்த வெல்லம் கரையணும். கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படி கிண்டினோம்னா அந்த கொஞ்சம் வெல்லம் இருக்குது. கரைஞ்ச உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், ஒன்றோட இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணி இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி முந்திரி, தேவையான முந்திரியை போட்டுக்கோங்க. கிறிஸ்துமஸ் பழம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் முந்திரி மட்டும் போட்டு இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வந்தவுடனே எடுத்து வச்சுக்க பிறகு ஒரு கப்பு வந்து வெள்ளை ரவை, ஒரே கப்பில் தான் வெல்லம், ரவை, தேங்காய் எல்லாமே, தண்ணி எல்லாமே அளந்து எடுத்துக்கணுங்க. ரவையை வந்து இந்த மாதிரி நல்லா இந்த நெய்யில் வாசம் வர்ற வரி கலர் மாறி ஒரு 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா மணல் மணலாக வந்திருக்கு பாருங்கள். முதல்ல கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஒன்று ஒன்றா ரவை நெய்யில் நல்லா பொரிஞ்சு இருக்குது. இதை இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி தேங்காய் பூ, நம்ம வெல்லம் ரவை அளந்த அதே அளவு தேங்காய், துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் போட்டிருக்கேன். இது போல் நல்லா வறுத்து எடுத்த பிறகு இப்போ நம்ம அந்த ரவையை எடுத்து வச்சுருக்கோம்ல, வறுத்த ரவையில் நம்ம வந்து வெள்ளை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஊற்றுறப்ப பார்த்து ஊற்றணும், மேலெல்லாம் தெறிக்கும். கொஞ்சம் முதல்ல ஊற்றிக்கோங்க. அந்த கொஞ்சம் இப்படி கிண்டிட்டு அதன் பிறகு எல்லாத்தையுமே ஊற்றிடுங்க. கரெக்டாக இருக்கும். கட்டி இல்லாமல் கிளறுங்க. கட்டி படாது. கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துருக்கறனால கட்டி படாது. இது போல் நல்லா கிளற கிளற இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்து வரும். முதல்ல இருந்ததுக்கு பாருங்கள், தண்ணி ஓரளவு வற்றி இருக்குது. இது வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம், இப்போல்லாம் என்ன யாராச்சும் வர்றாங்கன்னா கடையில் போய் மைசூர் பாகு, ஜிலேபி, லட்டு எல்லாம் வாங்கியாந்து வச்சிடறோம். அந்த காலத்திலலாம் இந்த மாதிரி தான் பண்ணி வைப்பாங்க. முதல் நாள் அன்றைக்கே பண்ணி வச்சுருவாங்க. எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியை போடுங்க. போட்டு அதே மாதிரி நல்லா கிளறுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காய் தூளையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறுங்க. இந்த மாதிரி பண்ணி இட்லி, சாம்பார், சட்னி, வடை செய்வோம். அதோட ஸ்வீட்டுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு வைப்போம். 40 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் இப்படித்தான் செய்வாங்க. செஞ்சு சாப்பிடுவாங்க. திருப்பி சொல்லிக்கிட்டு போகிறவங்கள்ட்ட கூட ஒரு டப்பாவில் வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பலகாரம் இது வந்து ஸ்வீட்டுங்க. இது போல் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டால் விட்டுக்கலாம். நான் ஊற்றிக்கிறேன்.
இது போல் நல்லா கிண்டுங்க. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது போல் நீங்களும் செட்டிநாடு ரங்கூன் புட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.